Friends எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. இப்போ வந்துட்டு நம்ம விருதுநகரில் இருக்கோங்க. பார்த்துருப்போம், மகாராஷ்டிராவிலேருந்து சுரண்டைக்கு வெங்காயம் எடுத்துகிட்டு வந்துட்டுங்க. அன்லோட் பண்ணிவிட்டு சிவகாசி போகிறதா சொல்லியிருப்பேன். சிவகாசியில் வந்துட்டு 2 நாள் இருந்தாங்க. லோடு இல்லை, மழை சரியான மழைங்க சிவகாசியில். அதனால் பார்த்துட்டு விருதுநகர் எடுத்துகிட்டு வந்துட்டேங்க வண்டியை. இங்கேருந்து லோடு செட் பண்ணியிருக்கோம். எந்த ஊருக்குனாங்க, மகாராஷ்டிராவில் கோலாப்பூர் அப்புறம் சாங்கிலிங்கிற ஊருங்க. அதாவது கர்நாடகா பார்டருங்க. அந்த பக்கம் தாண்டினா கோலாப்பூர் சாங்கிலிங்கிற ஊர். அந்த ஊரில் நம்ம போயிருக்க மாட்டோம். அந்த ஊர் போயிட்டுங்க இறக்கிட்டு அடுத்த ட்ரிப் வந்து டேராடூன் இருக்குல்லங்க, அங்கே போகலான்னு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். அது பார்ப்போம். பார்த்தேங்க, வண்டி வந்து நிழல் இருந்துச்சு பேக்கரி பக்கத்தில். இங்கே வந்து நிறுத்தியாச்சு. இனி தான் கூப்பிடுவாங்க. கூப்பிட்டாங்கன்னா எடுத்துகிட்டு போய் லோடு மாடலில் ஏற்றிட்டு போய் லோடு ஏற்ற கிளம்பலாம். விருதுநகர் வந்தாச்சுங்க. சர்வீஸ் ஹோட்டல் நின்றுருக்கோம். லோடு மாடனுங்களாம் வந்துட்டுருக்காங்க. வந்தாங்கன்னா போய் ஏற்றிட்டு இங்கே ஒரு இடத்துல ஏற்றணுங்க. 15 டன் ஏற்றிட்டு மதுரையில் போய் ஒரு இடத்துல ஏற்றணும். இன்றைக்கி ஏற்றினோம்னா நைட்டு போயிடுவாங்க மதுரைக்கு. நைட்டு நைட்டாக ஏற்றிட்டாங்கன்னா வெளியே வந்துடலாம். அப்படி இல்லைன்னா நாளைக்கு காலைல ஏற்றி விட்டு மறுபடியும் 11 மணி டு 3 மணி அந்த லாரி பாசிங் இருக்குல்லங்க சிட்டிக்குள்ளே, அந்த டைமில் வெளியே வந்துடலாம். மழை வர மாதிரி இருக்குங்க. இங்கே வந்துட்டு லோடு மாடனுங்களே நீட்டாக தார் பை கயிறுலாம் போட்டு விட்ருவாங்கங்க. மறுபடியும் அங்கேயும் அதே மாதிரி தான். விருதுநகர்லங்க 15 டன் ஏற்றிட்டு இப்போ வந்து நேராக மதுரை போயிட்டுருக்கோங்க. அங்கே போயிட்டு மேலூர் ரைட்டில் போனால் சிவகங்கை, ராமநாதபுரம், லெஃப்ட்டில் போனால் மதுரை சிட்டி. அங்கே ஒரு ரவுண்டானா இருக்குங்க. அங்கே வந்துட்டு ஃபோன் பண்ண சொன்னாங்க. போயிட்டுங்க முடிஞ்ச அளவுக்கு லோடு மேன்லாம் நைட்டு வரேன்னு இருக்காங்களாமா. வந்தால் நைட்டும் நைட்டாக ஏற்றி விட்டு அனுப்பிச்சி விட்றோம் அப்படிங்க சொல்லியிருக்காங்க. அது என்னங்கிறத நம்ம அங்கே போய் பார்ப்போம். சிவரக்கோட்டை வந்தாச்சுங்க. சாப்பிட்டுட்டு போயிடுவோம். பாய் வந்துட்டுங்க இப்போதைக்கு அரை வண்டி தாங்க ஏற்றிருக்கோம். அதாவது கெமிக்கல் பவுட்ருங்க அது. மீதி வந்து மதுரையில் ஏற்றுன்னு சொல்லியிருப்பேன். இது வரைக்கும் போட்டு முடி வச்சாச்சு. இதுக்கு மேலே சும்மா தான் பாய் போட்டிருக்கு, மழை வந்துடும் அப்படிங்கிறதுனால. டோர் போட்டாச்சுங்க. இன்கேஸ் மழை வந்துச்சுன்னா டோரை கழட்டி விட்டோம்னு வைங்களேன், பாய் இழுத்துட்டோம்னா தண்ணி பாட்டு போயிருக்கு கீழே. ஹோட்டல் பார்த்தீங்களா, நல்லா ஹைவேலங்க. வெட்ட வெளியில் சேர் போட்டு இட்லி இருக்குங்க. ஒரு 3 இட்லி சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு வேணால் சப்பாத்தி வாங்கிக்கலாம். இட்லி வந்து ஒன்று தான் இருக்குங்களாமாங்க. அதனால் சரி அதே வேண்டான்னு சொல்லணும், அது ஒன்று வாங்கியாச்சு. பக்கத்தில் பாருங்கள், ஆனியன் கலக்கி சொல்லியிருக்குங்க.
Madurai அவுட்டரில் இருக்குங்க. இப்போ இங்கே வந்துட்டு நேராக போனால் மேலூருங்க. இந்த ரவுண்டாவில் அப்படியே யூட்டர்ன் பண்ணி இப்போ ஸ்ட்ரைட்டாக போனோம்னா சிவகங்கை, ராமேஸ்வரம் அந்த ரோடு. நமக்கு என்ன நோ என்ட்ரி டைம் இருக்குங்க. முடிஞ்சதுக்கப்புறம் தான் வண்டி எடுத்துகிட்டு போகணும். நைட்டில் ஏற்றுவாங்கன்னு தெரிலங்க, உள்ளே போய் பார்ப்போம். உள்ளே வந்தாச்சுங்க தெப்ப குளத்துக்கிட்ட. இங்கே வந்து உள்ளே ஏதோ கோயில் ஃபங்க்ஷன் ஆமாங்க. அதனால் வண்டி வந்துட்டு 11:30 மணிக்கு மேலே தான் விடுவோம் அப்படின்ட்டாங்க. அதனால் கிட்டத்தட்ட ஒரு 10 லாரி பக்கம் அப்படியே லைனாக நின்றுட்டுருக்குங்க. அங்கே அந்த பக்கமே திருப்பி விட்டாங்கங்க. அப்பயே சொல்லியிருந்தாங்கன்னா கூட முன்னாடியே அட்வான்ஸாக அங்கேயே நிறுத்திருக்கலாம். பார்த்தேங்க, வண்டிக்கிட்டேயும் தூக்கம் வரல, போர் அடிச்சது. சரி நேராக அந்த ஃபங்க்ஷன் நேரில் வந்து பார்க்கலாம் அப்படின்ட்டு. இதுதான் தெப்பக்குளங்க. நானும் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறேன். மதுரைக்குள்ளே அவ்வளோவா ஊரெல்லாம் தெரியாதுங்க. நம்ம நைட்டும் நைட்டை வந்து இறக்கிட்டு போகிறோமா, அதனால் அதிகமாக மதுரையில் சுற்றுனது கிடையாது. நோ என்ட்ரி டைம் முடிஞ்சுங்க. கோயில் ஃபங்க்ஷன் முடிஞ்சு வண்டி எடுத்துகிட்டு வரும்போதுங்க ஒரு ரவுண்டான ஒன்று இருக்கும். அதில் கட் பண்ணும்போது நம்ம வண்டி, அதாவது முன்னாடி இருக்க அந்த வேன் இல்லைன்னா வண்டி நம்ம கட்டாயிருக்குங்க. கரெக்டாக பின்னாடி பார்க்குறேன், கார் ஒருத்தர் ஒட்டிகிட்டே நின்னாருங்க. மறுபடியும் அவரை பின்னாடி போலீஸ் அண்ணன் இருந்தார், அவரை வந்து ரிவர்ஸ் போக சொல்லி அடுத்தது நம்ம வண்டி அப்படியே மறுபடியும் கட் பண்ணேன். பாருங்கள், போலீஸ் அண்ணெல்லாம் வந்துட்டாங்கங்க. அதாவது அவங்களே டியூட்டி முடிஞ்சு வீட்டுக்கு போகும்போது கரெக்டாக நம்ம வந்து சைடு பார்த்தாங்க. பின்னாடி போக சொல்கிறாருங்க. வண்டி இப்படி அதாவதுங்க நைட்டில் தான் நிறையா லாரி வருதுங்க. கரெக்டாக அந்த வண்டி கட் பண்ணுற இடத்துல தான் வண்டி நிறுத்திருக்காங்க. சிங்கிளாக வரும்போதுங்க நமக்கு நல்லா ட்ரெயின் ஆயிடுச்சுனாவே போதும், நம்ம லெஃப்டில் வந்து அந்த ஜட்ஜ்மெண்ட் கரெக்ட் பண்ணி நம்ம வந்துடலாம். தெரியுங்க மோது மோதாது. அப்படி மோதுற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் ரிவர்ஸ் வந்து கூட போய்க்கலாம். உன் பேர் என்ன?
மகிவர்ஷன்.
மதி மதிவர்ஷன்.
மகிவர்ஷன்.
உன் பேர்?
ஜி பரத்.
ஜி பரத். உன் பேர்?
சாய்
சாய் சரணா. புறா எங்கே இருந்துச்சு?
புறா வந்து இங்க இருந்துச்சு.
ஆ.
முட்டை போடுற மாதிரி புறா இறந்துருச்சு வந்து.
ஆ.
நாங்கள் பூனைட்டு இருந்து காப்பாற்றினோம். ஆனால் அது எப்படி இறந்துச்சு?
தட்டி போட்டு கடிக்குது.
ஆ புரியல.
தட்டி போட்டு கடிக்குது.
எது நாயா உன்னை கடிக்குதா? சிம்பாவா? Hi Simba, how are you? இருக்கியா? லாரிக்குள்ள போய் விளாட்லாமா நாயை வச்சுக்கிட்டு?
நக்கு நக்கு கைத
கையை நக்குமா? எனக்கு
ஆண்டி கோயிலேருந்து தூக்கிட்டு வந்துச்சியா?
ஆண்டி கோயிலா?
பக்கத்துல இருந்து வந்துச்சு.
பெண்ணாய்.
பெண் நாயா?
ஆமாம்
அழகா இருக்குல்ல?
ஆமாம்.
நாய்க்கு முடியல வெட்டி விடுவியா?
ஆ, ஃபிஃப்த்து இப்போ போகிறது சிக்ஸ்த்து.
எத்தனாவது படிக்கிற? எங்கே மதுரையிலேயேவா?
ஆ,
இங்கேயேவா?
நானும் யூடியூப்ல வந்திருப்பேன்.
யூடியூப்ல வந்திருக்கியா?
ஸ்கூலில் வந்து
எந்த சேனலில்?
அருள்மலர் கோல்டன் ஜூப்ளி செலிப்ரேஷன் போட்டிங்கன்னா வரும்.
டான்ஸ் ஆடிருக்கியா?
ஆ ஆமாம்.
ஆ பார்க்கலாமா டான்ஸ் ஆடினதா?
ஆ, பார்க்கலாம்.
இங்கே ஒரு டான்ஸ் ஆடு லைவா.
ஆ, எனக்கு வெக்கமாக இருக்கு.
ஒரு டான்ஸ் ஆடு. வெக்கமாக இருக்கா?
யா.
நைட்டில் உழைச்சிட்டே இருந்துச்சுங்க.
பேர் வந்து சிம்பா.
சிம்பாவா? ஏய் சிம்பா, நைட்டு ஃபுல்லாக கத்திட்டே இருந்துச்சு.
பூனை பார்த்தா கத்தும். RYS.
உட்காந்துக்கோ.
ஐயா, ஏ உட்காரா உட்காரா உட்காரா. 1000 வருஷம் போகுது. அப்படியே படுத்துக்கடா சாயி. வா, படுத்துட்டா.
பசங்களுக்கு ரொம்ப ஆசைங்க லாரியில் வர வரனாங்க, அதான் ஏற்றிட்டு வந்தேன். எப்படி விடுது, நல்லா இருக்கா? ஆ
வயிற்றுக்குவா?
படுத்துக்கோ.
ஐயோ, நான் வாய்க்கோ யா வாய்க்கோ வாங்கண்ணா.
எங்கே போகிறது? லோடு ஏற்ற வேணாமா?
ரோல் ஏற்றில அப்படியே அவரோடய போயிரு.
லோடு ஏற்றிட்டு போகும்போது கூட்டிகிட்டு போகிறேன். ஆ
அவரோடய போயிடலாம், அப்படியே போயிடலாம்.
ஆ.
எங்கள் அப்பா வருவார் உங்களோட, போலீஸ் இருப்பாருன்னு சொல்லி.
ஆ
அப்போ நாங்களும் வரோம்.
ம் லோடு ஏற்றிட்டுங்க மதுரை சிட்டிக்குள்ளே போயிட்டுருக்கோம். அங்கே ஒரு அண்ணன் வந்துட்டு நமக்கு நீட்டாக எழுதி கொடுத்துருக்காருங்க. இதை பார்த்து தான் போகிறோம். கூகுள் மேப்பும் போட்டிருக்கோம். சீக்கிரம் வெளியே போனால் போதுன்ட்டு இருக்குங்க. மணி 11:15 ஆகுதுங்க. அதிகபட்சம் ஒரு 12, 12:30 வெளியே போயிடலாம். மதுரை வந்துட்டுங்க. ஜிகர்தண்டா சாப்பிடாம போனால் அது நல்லா இருக்காது. அதனால் வண்டியை வந்துட்டு அவுட்ரு வந்துட்டுங்க. ஓரம் கட்டிட்டு கடை பார்த்தேன். வண்டியை அப்படியே ஓரமாக நிறுத்திட்டேங்க. அதாவது ஒரு லாரி பாஸ் ஆகிற மாதிரி, பஸ்ஸு பாஸ் ஆகிற மாதிரி. அப்புறம் வாங்கிட்டு வந்தாச்சு. இதில் நேராக யூட்டன் பண்ணோம்னாங்க கோயம்புத்தூர், கரூர், திண்டுக்கல், பழனி போகிறதுங்க. அங்கே ஒரு ஓரமாக நிறுத்தி ஃபஸ்ட்டு ஜிகர்தண்டா சாப்பிட்டு போயிடலாங்க இந்த கூலிங் போகிறதுக்குள்ளே. இந்த அந்த லாரி போய் கட் பண்ணுது பார்த்தீங்களா, லெஃப்ட்டில் போகுது இல்லை, இதில் தான் நம்ம போய் யூட்டன் பண்ணி நேராக நாமக்கல் போக போகிறோம்.
அரவக்குறிச்சி பக்கம் வந்தாச்சுங்க. நம்ம அண்ணன் வந்துட்டு எழுதி கொடுத்துருக்காரு பாருங்க. 3வது ரைட் திரும்பவும், 2வது சிக்னல் லெஃப்ட்டு திரும்பவும், பாலம் முன்புறம் ரைட்டு, குருவிக்காரன் சாய் பாலம், ஆற்றை ஒட்டி செல்லும் அது வைகை வடகரை ரோடு, கடைசியில் ரைட் திரும்பினால் அது திண்டுக்கல் ரோடு. அதே மாதிரி தாங்க வந்தோம். கரெக்டாக சொல்லியிருக்காரு. கூகுள் மேப்பு கூட அண்ணங்கிட்ட டஃப் கொடுத்துரும். வண்டியில் வந்துட்டுங்க மூட்டை கொஞ்சம் லூஸ் ஆயிடுச்சாட்டிருக்கு. இந்த பாய் லெஃப்ட் சைடில் பறந்துட்டே வருதுங்க. மிரர் சுத்தமாக தெரில. போயிட்டுங்க. அப்பா வந்ததுக்கப்புறம் தான் அந்த இங்கே இதில் இன்னொரு கயிறு போட்டோம்னா சரியாக போயிடும். பின்னாடி பாய் ரொம்ப அதிகமாகி போச்சுங்க. அப்புறம்லாம் மடித்து வச்சு தான் எல்லாம் கயிறு போட்டது. பின்னாடி டம்மியில் வந்துட்டு பாருங்க, ரைட் சைடில் ஏதாவது கம்பி மாதிரி ஏறி இருக்கு. பிடிங்கி பார்த்துட்டு சொல்கிறேங்க பஞ்சர் இல்லைன்னு. பஞ்சர் புடுங்கனி வந்துருச்சுங்க, நல்ல வேலை. சிங்கில் வரும்போதெல்லாம் அந்த மாதிரி பஞ்சர் ஆச்சுன்னு வைங்க, பஞ்சர் கடை பார்த்து இருந்தால் பரவாயில்லைங்க. இல்லைன்னா வந்துட்டு டயர்கள் இருக்குன்னு கடுப்பாக இருக்கும். மதுரையில் லோடு ஏற்றிட்டு ஒரு 2 கிலோமீட்டருங்க, கொஞ்சம் இக்கட்டான இடத்துல தான் வந்தோம். இதில் வந்துட்டுங்க லெஃப்டில் இப்போ ஆள் இருந்தாங்கன்னா, இதே அப்பா இருந்தாருன்னா, இல்லை அப்பாவுக்கு இது ஓட்டும் போது நான் இருந்திருந்தேன்னா லெஃப்ட்டில் பார்த்துருப்பேங்க அந்த வீல் எங்கே போகுது அப்படின்னு. பார்த்துருப்பீங்க. இல்லை குழியாக இருக்குங்க, சாக்கடை வேறு. நானும் முன்னாடி இருக்க அண்ணங்குது நம்மளை பார்ப்பாருன்னு சொல்லி தான் ஒரு ஹார்ன் சிக்னல் கொடுத்தேன். பார்த்தாருன்னா டயர் வருதா இல்லையா அப்படின்னு. இருந்தாலும் ஒரு நமக்கு தெரியுங்க, அந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட் தெரியும். அதனால் அப்படியே வந்துட்டேன். பின்னாடி பார்த்தா 2 கார் ஓட்டிகிட்டே வந்துட்டாங்கங்க. இது வந்து நம்ம யார் மேலேயும் தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா சிட்டிக்குள்ளே வந்து நம்ம லாரி போகும்போது பார்த்து தாங்க போகணும். கொஞ்சம் காரு, ஆட்டோ, பைக்கு இப்படி போகிற மாதிரி தான் கொஞ்சம் சிட்டிக்குள்ளெல்லாம் ரோடு இருக்கும். அப்படியே வந்துட்டு இருந்தேங்க. பார்த்தீங்கன்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோ நிற்குதா, அது பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இங்கே சைட்லேயும் நமக்கு சைட்லேயும் 2 ஆட்டோ போகுது பாருங்கள். இது கொஞ்ச நேரம் பிளாக் ஆகி போச்சுங்க. எனக்கு இது பார்க்கும்போதுங்க எப்போ தான் நம்ம சிட்டி விட்டு வெளியே போவோம். நமக்கு வந்து ஹைவே தாங்க கரெக்டு. லாரிக்கு ஹைவேல போகிறோம். அப்படி இல்லைனா நைட்டோ நைட்டாக போயிட்டு நைட்டோ நைட்டாக வந்துட்டுங்க. இப்போ நைட்டு போய் லோடு ஏற்ற போகும்போது ஒரு வண்டி கூட இல்லைங்க. 12, 12:30 இருக்கும் நம்ம போகும்போது. அப்போ ஃப்ரீயாக இருந்துச்சு போகிறதுக்கு. என்னங்க ஹைட் லோடில் ஏற்ற முடியாதுங்க. கேபின் மட்டும்னா போகலாம். அதுக்கே வந்து கேபினில் வந்து மரமெல்லாம் தட்டிட்டு வந்துச்சுங்க. லைன் வேர்லாம் கீழே கொஞ்சம் இருந்துச்சு, பார்த்து பார்த்து தான் வந்தது.
அதுலேயும் அந்த லோடு ஏற்றிட்டு வரும்போதுங்க ஒரு பைக்காரனை போட்டு திட்டிட்டு தான் போனார். என்ன எதுக்கு திட்டினாருன்னு அவருக்கும் தெரில, எனக்கும் தெரில. சண்டே ஸ்பெஷல் வந்துங்க நம்ம வீட்டில் இட்லியும் குடல் கறியும். தேங்காய் பத்துறதுக்கு முன்னாடிங்க லைட்டாக இதான் நம்ம தட்டுங்க. நமக்கு 2 வயசு இருக்கும்போது எடுத்த தட்டு. இதில் சாம்பிள் பார்ப்போம். தேங்காய் ஊற்றி ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ 4 இட்லி ப்ளஸ் அதே குடல் கறிங்க போட்டு வெட்டுவோம். இப்போ வந்துட்டுங்க வண்டியை பட்டையில் விட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டு மறுபடியும் வண்டிட்டு கிளம்பியாச்சுங்க. சனிக்கிழமை நைட்டு வந்தோம். வந்துட்டு அன்றைக்கி ஒர்க் பார்க்கலங்க. அதனால் ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு லீவு. சரி இன்றைக்கி திங்கக்கிழமை ஒர்க் பார்த்துட்டு வண்டி கிளம்பலாங்க. இப்போயே பார்ட்டி ஃபோன் பண்ணிட்டாரு கோலாப்பூரில். அன்றைக்கி வந்து ஏற்றி கிளம்புறதுக்கு வந்து நமக்கு வெள்ளிக்கிழமையே அங்கே விருதுநகர்லேயே லோடு ஏற்றிருந்தாங்கன்னா நம்ம வந்துட்டு சனிக்கிழமை ஒர்க் பார்த்துட்டு சனிக்கிழமை கிளம்பிருக்கலாங்க. மதுரையில் வந்து ஏற்றி சனிக்கிழமை பார்த்துருப்பீங்க, மதியம் தான் வெளியே வந்தோமா. இங்கே வரத்துக்கு 5, 5:30 பக்கம் ஆயிடுச்சுங்க. அப்புறம் மெக்கானிக் அண்ணன் வந்து இன்ஜின் வந்து ஹீட்டாக இருக்கும், அதனால் வந்து திங்கக்கிழமை பார்த்துக்கலாம் அப்படின்ட்டாரு. வண்டியில் வந்துட்டுங்க போயிட்டு ஹோஸ் மாற்றிட்டு பிரேக் பார்த்துட்டுங்க, அலைன்மெண்ட் செக் பண்ணிவிட்டு கூலண்ட் வாட்டர் இருக்குல்லங்க, கூலண்ட் ஆயில் அதை மாற்றணும். அதை மாற்றிட்டு அடுத்தது வந்து வண்டியில் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் கேட்டிருப்பீங்க ஸ்பீக்கர் இருக்கான்ட்டு. ஸ்பீக்கர் வந்து அவுட் ஆயிடுச்சுங்க. அதை போய் வந்து சேஞ்ச் பண்ணணும். ரிவர்ஸ் ஹார்னு அந்த சொல்லியிருப்பாங்க, அந்த ரிவர்ஸ் லைட்டுக்கெல்லாம் கனெக்ஷன் கொடுத்துட்டு அப்புறம் நம்ம அப்படியே ஜாயிண்டில் சவுண்டு வருதுங்க. உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன் அன்றைக்கி கிருஷ்ணகிரியில் செக் பண்ணுற மாதிரி. சென்டர் ஜாயின் மில்லிங் வந்து போயிடுச்சுங்களாம்மா. அது வந்து நீ பார்ப்போம், மாத்திரமா தான் மாற்றுவோம்லாம் போய் ரிட்டர்ன் பண்ணிட்டு கூட மாற்றிக்கலாங்க. பார்த்தேங்க போகிற வழியில் சரி தென்னை மரத்து நிழல் நல்லா இருந்துச்சு. மார்னிங் மலைகள் ஊட்டுருக்குங்க, அப்படியே உட்காந்தாச்சு. அதுக்கப்புறங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நான் கண்டிப்பாக நீங்கள் மன்னிக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு நாள் டு ஒரு நாள் வீடியோ போடுறதுனாலங்க கரெக்டாக நம்ம அந்த அப்டேட் பண்ண முடியலங்க, எந்த ஊரில் கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு. இப்போ சுரண்டையில் லோடு இறக்கிட்டு சிவகாசி வந்ததுக்கப்புறம் அந்த சுரண்டை வீடியோ போட்டிருப்பேங்க. ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் சுரண்டையில் மீட் பண்ணலாம், ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், சங்கரன் கோயிலெலாம் மீட் பண்ணலான்னு சொல்லியிருப்பீங்க. ஆனால் கரெக்டாக நமக்கு அது ஒரு நாள் டு ஒரு நாள் வீடியோ போடுறதுனால அது வந்து கரெக்டாக அந்த மீட் பண்ணுறதை ஃபாலோ பண்ண முடியலங்க. இந்த ஒரு ட்ரிப் மட்டும் முடிஞ்சளவுக்கு நான் இந்த ட்ரிப் வந்து நம்ம இந்த ரோடெல்லாம் போகிற ரூட்லாம் நான் எந்த ரூட்டு போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்போது சொல்கிறேன். அந்த ரூட்லாம் பார்த்துருக்க மாட்டோம். முடிஞ்ச அளவுக்கு இந்த ட்ரிப் வந்து டெய்லியுமே நான் வீடியோ போடுற முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறேங்க. அப்புறம் அப்பா முன்னாடி போயிட்டாருங்க. போயிட்டு ஒர்க் பார்க்குறேன் நீங்கள் வாங்க அப்படின்னாரு. நானும் அப்படி தான் வீட்டில் சாப்பிட்டு அப்படியே கிளம்புறேங்க. போயிட்டு வண்டி ஒர்க்கெலாம் முடிச்சுட்டு அப்படியே பொறுமையாக நம்ம கிளம்பலாம். வண்டிகிட்ட வந்தாச்சுங்க. அப்பா வந்து இந்த கூலண்ட் ஹோஸ் அந்த ஹோல்டு இருந்துச்சுல்லங்க, அது வந்து வெல்டு வைக்கலங்க, புதுசே வாங்கி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு மெக்கானிக் அண்ணன். அதனால் அதை வாங்க போயிருக்காரு. கூலண்ட் ஆயிலும் மாற்றிட்டு போயிடலாங்க. ஏன்னா இப்போ வந்து நம்ம ரேடியேட்டர் சர்வீஸ் பண்ணி போட்டதுனால கூலண்ட் ஆயிலே ஊற்றலை, இப்போ தாங்க ஊற்றுறோம். அப்பா வந்துட்டாருங்க, எல்லாம் தேவையான மெட்டீரியல்லாம் வாங்கிட்டு வந்துட்டார். 3 லிட்டர் வாங்கியிருக்குங்க ஃப்ளீட் காரில் கூலண்ட் ஆயிலு. மெக்கானிக் அண்ணன் வந்து இப்போ அந்த ஈஜிஆர் ஓஸ் இருக்குல்லங்க, அது மாற்றிட்டு இருக்காரு.
ஜாயிண்ட் வந்துட்டுங்க ஏன்னு சொல்லி இந்த ஒர்க்கில் முடிச்சதுக்கப்புறம் நம்ம மெக்கானிக்கிட்டே கேட்போம் என்ன வேலை இருக்குது அதில் அப்படின்னு. ஏன்னா நான் இப்போ வண்டி ஓட்டிகிட்டு போகிறலங்க, அதாவது மதுரையிலேருந்து வரும்போது ஜாயிண்டில் வந்து சவுண்டு வர்றது என்னால் நல்லாவே ஃபீல் பண்ண முடிஞ்சதுங்க. நல்லாவே கேட்குது அது. ஜாயிண்டில் சவுண்ட் வர்றது நல்லாவே கேட்குதுங்க. கூலண்ட் ஆயில் ஊற்றலாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு கேன் தண்ணி வந்து நல்லா ஃபில்டர் வாட்டர் இருக்குங்க, அதை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கூலண்ட் ஆயில் அப்படியே அதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, இந்த கூலண்ட் ஆயில் அப்படியே திக் க்ரீன் கலரில் இருக்குங்க. இன்னும் வந்துட்டுங்க நம்ம வண்டியில் வந்து என்ன மெக்கானிக்கல் ஒர்க் பாக்கி இருக்குன்னா பிரேக் மட்டும் செக் பண்ணுங்க. அதுக்கு வந்து வண்டியை வெளியே விட்டு கூட செக் பண்ணிக்கலாம். ஏன்னா டேங்கர் வண்டி வந்துங்க உள்ளே விட்டு வண்டிக்கு ஏதாவது ஒர்க் இருக்குது அப்படின்னாங்க. அதனால் வண்டி வந்து நம்ம ரிவர்ஸ் எடுத்தாச்சு. இன்னும் அதுக்கப்புறம் எலக்ட்ரிக்கல் ஒர்க் இருக்குங்க, எல்லாம் பார்த்துட்டு போய்க்கலாம். ரொம்ப நாள் ஆசைங்க ட்ரெய்லர் ஓட்டி கற்றுக்கணும் அப்படின்ட்டு. ஏன்னா வண்டி நம்ம ஒரு பக்கம் நம்ம லெஃப்டில் ஓடிச்சா பேக்கில் ரைட்டில் போவோங்க. அதெல்லாம் ஓட்டி கற்றுட்டோம்னா அப்புறம் ஓட்டுற ஈஸியாக இருக்கும். வண்டி வந்துட்டுங்க டேங்கர் வண்டி வந்து ரிவர்ஸில் போகல. அதனால் அண்ணன் நம்மக்கிட்ட வந்தார். அதாவது நம்மளை ஃபேஸ் டு ஃபேஸ் பார்க்குற மாதிரியே வண்டி வந்ததுங்க. அதனால் நம்மளால் எவ்வளோ தூரம் ரிவர்ஸ் போகணுமோ ரிவர்ஸ் போயிட்டேன். எனக்கு தெரிஞ்சு இப்படி போனால் வண்டி ரிவர்ஸ் கட் ஆகாதுங்க, போய் திருப்பிட்டு தான் வர மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அப்பா வராருங்க. இன்றைக்கி எலக்ட்ரிஷியன் அண்ணன் வந்துட்டு இன்றைக்கி லீவுன்னு சொன்னாருங்க. அப்புறம் இன்னொரு அண்ணன் இப்போ தான் ஃபோன் பண்ணால் வந்தார். வண்டி கட் ஆகலைங்க, போய் திருப்பிட்டு வர போகிறாரு. எலக்ட்ரிஷியன் கூப்பிட்டு வந்துட்டாருங்க அப்பா. வண்டியில் வந்துட்டுங்க அந்த ரிவர்ஸ் ஹார்னு செட் பண்ணியாச்சு, ரிவர்ஸ் லைட்டும் செட் பண்ணியாச்சுங்க. யூனியன் போயிருந்துச்சுங்க, அது கனெக்ஷன் மாற்றியாச்சு. செக் பண்ணலாம் வாங்க. பேட்டரியில் வந்துட்டுங்க தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. டிஸ்டில்டு வாட்டர் வந்துட்டு ஊற்றிட்டு போயிடலாம். எல்லா வேலையும் ஒட்டுக்கா இங்கேயே பார்த்துட்டு போயிடலாங்க. விட்டு விட்டால் வேலையை விட்டோம்னு வைங்களேன், அப்புறம் அது பெண்டிங்லேயே நின்றுருக்கும்.
வண்டி வந்துட்டுங்க. அடுத்த ட்ரிப் தாங்க வாட்டர் வாஷ் பண்ணிவிட்டு ஸ்டிக்கரிங் எல்லாம் சைடில் ஒட்டலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். எந்த ஸ்டிக்கர் ஒட்டலான்னு சொல்லிட்டு உங்கள் ஐடியா சொல்லுங்கள். சைடு மிரர் வாங்கினுங்க. அன்னைக்கு உங்ககிட்ட சொன்னேன்னு தெரில, அங்கே சுரண்ட மார்க்கெட்டில் வந்துட்டுங்க ஒரு அண்ணன் நம்ம ரைட் சைடு கண்ணாடி இழுத்து விட்டு போயிட்டார். மறுபடியும் வண்டியில் இருந்த ஸ்பேர் எடுத்து மாட்டினாங்க, அதுவும் செட் ஆகலை. செட் ஆகுதுங்க, ரொம்ப லூஸாக இருக்குது. அதனால தான் பார்த்துட்டு கண்ணாடி வாங்கலான்ட்டு வந்தாச்சுங்க. இது வாங்கி போடுவாங்க. அப்புறம் மீதி இருக்கிறத வந்து கழட்டி அதை ஸ்பேர் வச்சுக்கலாம். இன்னும் பிரேக் மட்டும் செக் பண்ணுங்க, அது பார்த்துட்ருக்காங்க. பழைய மேட் ரெண்டு இருக்குல்லங்க, அதை வீட்டுக்கு கழட்டி கொடுத்துர்லாம் துவைக்கிறதுக்கு. வீட்டிலேருந்து துவைச்சி வச்சதை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். எல்லா வேலையும் கிட்டத்தட்ட முடிஞ்சுதுங்க. பிரேக் செக் பண்ணிட்டு போய் அலைன்மெண்ட் பார்த்துட்டுங்க. அப்புறம் அப்படியே பொறுமையாக கோலாப்பூர் கிளம்பலாம். வேகம் ஏற்றிக்கலாங்க பிரேக் செக் பண்ணுறதுக்கு. வேக்கம்னா இதுதாங்க. இது வந்து இங்கே 9 மேலே வந்துச்சுன்னா பின்னாடி ஏர் அவுட் ஆகும். கொஞ்சம் கொஞ்சமாக ஏறுங்க, உங்களுக்கே தெரியும் பார்த்தா. ஏர் அவுட் ஆயிடுச்சுங்க. அது சவுண்டே நமக்கு கேட்கும் ஏர் அவுட் ஆகுறது. வீட்டில் இருந்துங்க வெங்காயம் அப்புறம் தக்காளி எல்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த பக்கம் ஏதோ இருக்குங்க, அது கவரை பிரித்து பார்த்தா தான் தெரியும். ஜீரகங்க, அடுத்தது வந்து புளி, அப்புறம் கடுகு, அப்புறம் பூண்டுங்க. இன்னொரு பையில் வந்துட்டு சொரக்காங்க. அடிக்கிற வெயிலுக்கு சொரக்காய் சாப்பிட்டோம்னா தண்ணி தாகத்துக்கு நல்லது. பழம் எல்லாம் பச்சையாக இருக்குங்க. இந்த ட்ரிப் போயிட்டு வந்தால் தான் பழுக்க மாட்டிருக்கு. அப்பா முன்னாடி போயிட்டாருங்க அலைன்மெண்ட்டு வண்டி இருக்கா இல்லையான்னு பார்க்குறக்கு. வண்டி இல்லையாம்மா.
வண்டி வந்துங்க ரன்னிங்கில் போகும்போது ஸ்டேரிங்லேருந்து கையை எடுத்தோம்னா லெஃப்ட் சைடு அப்படியே இழுக்குதுங்க. அப்படி போகக்கூடாது. அது வந்து அலைன்மெண்ட் செக் பண்ணிட்டு அப்புறம் பார்த்துக்கலாம். அப்படி அலைன்மெண்ட் செக் பண்ணி அதே மாதிரி இருந்தோம்னா இங்கே கட்டு வருது இல்லைங்க, அது கீழே ஒரு டேப்பர் பிளேட் வருமாமாங்க. அதை வந்து அப்படியே திருப்பி போடணும் அப்படின்னாங்க. அது என்னங்கிறத நம்ம அலைன்மெண்ட் செக் பண்ணிட்டு ரன்னிங்கில் ஓட்டிகிட்டு வந்து பார்ப்போம். அதே மாதிரிங்க ஜாயிண்டில் வந்துட்டு சவுண்ட் வருதுன்னு சொன்னோம்ல, அது வந்து சென்டர் ஜாயின் மில்லிங் வந்து போயிடுச்சுங்களாம்மா. அது வந்துங்க நம்ம இன்னும் 2 ட்ரிப் ஓடுங்க. இந்த ஒரு 2 ட்ரிப் வந்து லோக்கல் தான் போகலான் இருக்கோம். ஏன்னா ஜாயிண்டில் சவுண்டு வரதுனால போட்டு காட்டில் இழுக்க மாட்டேங்க. இது மொத்தம் இங்கேருந்து 1000 கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேங்க கோலாப்பூர். பார்ப்பேங்க, இங்கேயே அலைமாட்டிலே கிரீஸ் அடிச்சுட்டு போயிடலாம். விட்டாங்க உள்ள. அண்ணா சிரிக்கிறாரு. பா அலைன்மெண்ட் பார்த்துட்டு போயிடலாங்க. டயர் வந்துட்டு ஹவுசிங்கில் வந்து லெஃப்ட் சைடு இருக்குல்லங்க, அதை தூக்கி ஃப்ரண்ட்டில் போட்டுக்கலாம். அதாவது இப்போ எஃப்சி அப்போ ஒரு செட்டு புது டயர் எடுத்துருப்பலாங்க, அதை மீதி அந்த டயரை தூக்கிங்க அப்படியே பின்னாடி போட்டுக்கலாம். ஒரே ஒரு போல்ட் மட்டும் லூஸ் ஆகலைங்க. மறுபடியும் அதை சுற்றி போட்டு அடின்னு அடித்து அதுக்கப்புறம் தான் லூஸ் ஆச்சு. அதே மாதிரி பின்னாடி ரெண்டு ஆக்சல்லையும் வந்துட்டு ஹவுசிங்லேயும் டம்மியில் வந்துட்டுங்க இந்த you clamp bolt இருக்குல்ல, அதை டைட் வச்சுட்டு போயிடலாம். அதுக்கப்புறங்க ஏர் செக் பண்ணிக்கலாங்க. எல்லாம் ஏர்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் போல், ஏரும் செக் பண்ணிட்டு போயிடலாம். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு இல்லைங்க இந்த ஒர்க்கெல்லாம் வண்டியில் பார்த்து. அதனால் இன்றைக்கி என்னென்ன ஒர்க் இருக்கோ பெண்டிங் விடாமல் எல்லாத்தையுமே பார்த்துட்டு போயிடுவோம். வண்டி நேம் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்துட்டு மதுரையில் சிட்டிலேருந்து வந்துடலாங்க. அங்கே நிறைய மரம்லாம் இருந்துச்சுங்க. அதில் எங்கேயோ மோதி அந்த ரைட் சைடில் வந்து ஒரு மரக்கட்டை மாதிரி இருக்குங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அது வந்து உடஞ்சி கீழே விழுந்துருச்சு. கயிறு போட்டு போயிடலாங்க. ஏன்னா லெஃப்ட் சைடு மிரர் சொல்லியிருப்பேன், மிரரில் வந்துட்டு தெரிய மாட்டேங்குது எதுவும். அந்த வெள்ளைப்பாய் பறந்துக்கிட்டே இருக்குங்க. அதனால் ஒரு கயிறு போட்டு முடிச்சு வச்சோம்னு வைங்க. அப்புறம் ஏன்னா மூட்டையெல்லாம் இப்போ சீட்டிங் இருக்குங்க. அப்படிங்கும்போது மறுபடியும் நமக்கு கயிறு லூஸ் ஆகாது. வண்டி ஒர்க்கெலாம் முடிச்சுட்டுங்க கிளம்பியாச்சு. இந்த மாதிரி லெஃப்ட் சைடில் உட்காந்து வீடியோ எடுத்து கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆகுதுங்க. அப்பா தான் ஓட்டிகிட்ருக்காரு. அப்பா பாருங்க சேவிங் பண்ணிட்டு நீட்டாக டை அடிச்சு எப்படி இருக்காருன்னு. ஏங்கப்பா
கேட்டாங்க
சின்ன பையனாக மாறிட்டீங்களாங்கப்பா?
என்னத்த போய் சின்ன பையனா 4 நாள் ஆகி போச்சுன்னா மறுபடியும் பழைய மாதிரி ஆயிடுது.
ஆமாம் ஆமாம் ஆமாங்கப்பா.
ஆ முன்னால் போய் எரர் பார்த்துட்டு தாங்க.
ஆ ஆ அப்படியே போகலாங்க. போகிறது வந்து இங்கே வந்து 850 கிலோமீட்டர் தாங்க. நான் வந்து 1000 கிலோமீட்டர் அப்படின்ட்டேன். போகிற ரூட் வந்துங்க நம்ம தாவணிக்கரை உப்ளி இந்த வழியாக தாங்க போவோம், சித்திரதுர்கா. அதெல்லாம் நம்ம வீடியோவில் பார்த்துருப்போம். அதுக்கு மேலே தார்வாடு, இன்னொரு ஊர் நல்ல பேருங்க, Belgaum, அதான் பெலகாவின்னு மாதிரியாங்களா அது, சங்கேஸ்வருங்க, நிப்பானி, இது வழியாக போய் கோலாப்பூர்.
Welcome welcome Sankeshwar
கோலாப்பூர் சும்மா பார்டர்லேருந்து ஒரு 50 கிலோமீட்டர் கூட வராதாங்கப்பா.
அவ்வளோதான் வரோம்.
இறக்கிட்டு அங்கேயே வெங்காயம் இங்கே ஆகும், ஏற்றிட்டு வந்துடுவோம்.
ஆ வெங்காயம் ஏற்றிட்டு வந்துடலாம். வேறு குஜராத் பக்கம் ஆள்.
அங்கே இறக்கிட்டு சாங்கிலி. இப்போ குஜராத் பக்கமெல்லாம் வேண்டாங்கப்பா.
ஆ
அங்கேருந்து போகிற மாதிரி இருந்தால் பூனே போய் நாசிக் வழியாக போகணும், அப்படி இல்லை மும்பை வழியாக போகணும்.
ஆ
அது எதுக்குங்க போய் மீதி இருக்காதுங்கப்பா. அதெல்லாம் ஹில்ஸு,
இல்லை என்ன வாடகை போடுறோம். இல்லை மகாராஷ்டிராக்குள்ள ஆனால் கூட பார்க்கலாம். அந்த பக்கம் அவுரங்காபாத் அந்த லைனு.
அதெல்லாம் எங்கேயும் வேண்டாம். நம்ம கம்முன்னு ஊர் பக்கம் ஏற்றிட்டு கம்முன்னு வந்துடுவோம்.
சரி ரைட்டு.
வெங்காயம் ஏற்றிட்டு வந்துட்டோம்னா மறுபடியும் அதுக்கப்புறம் கூட பார்த்துக்கலாம்.
ஆ சரி.
நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர் கேட்டிருந்தாருங்க, இந்த மாதிரி கையில் 70 லட்சம் இருக்குது ப்ரோ, ரெடி கேஷாக இருக்குது, லாரி வாங்கலான்னு இருக்கேன். ஒரு லாரி 15 லட்சம்னு வச்சா கூட 3 லாரி 45 லட்சம், மீதி 25 லட்சம் அதாவது கையில் வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். நான் என்னோடய ஐடியா என்னென்னாங்க, இன்கேஸ் அனுபவம் இருந்தால் இறங்கலாம். அப்படி அனுபவம் இல்லைன்னா லாரி ஃபீல்டு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா ஒரு லாரி வாங்கலாங்க. அவர் 15 லட்சம்னு சொன்னார்னா அதெல்லாம் 2015 14 இந்த மாடல் தான் வாங்க முடியும். அதெல்லாம் வந்து பார்த்தோம்னா மார்க்கெட் லோடு மட்டும் தாங்க ஓட்ட முடியும். ஓப்பன் பண்ணி வாங்கினாருன்னா கம்பெனிக்குள்ளெல்லாம் அலோடு கிடையாது. ஒரு சில இதெல்லாம் 2015லேயே 15 மாடல் விட மாட்டேங்கிறாங்க கம்பெனிக்குள்ளே. அப்படி ஒரு வேளை அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா இப்போ நிறையா கூண்டு வண்டி கண்டெய்னர் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, 10 வீல் 12 வீல்னு அந்த மாதிரி இது ஏதாவது ஒன்று பார்த்து பண்ணலாம். ஒட்டுக்கா 3 லாரியெல்லாம் எடுக்க வேணாங்க. எடுத்தாருன்னா கண்டிப்பாக லாக் ஆக வாய்ப்பு அதிகம். அதனால் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா ஒரு லாரி எடுத்து அதில் என்ன ஏதுன்னு பிஸ்னஸ் கற்றுக்கிட்டு எந்த லைன் ஓட்டலாம் அப்படின்னு ஐடியா பண்ணிட்டு அதுக்கப்புறம் வேணால் கூட இன்னொரு லாரி அவர் ட்ரை பண்ணலாம். அதனால் இது இப்போ ஓப்பன் படிக்கெல்லாம் கொஞ்சம் மார்க்கெட் இல்லைங்க. அதுவும் 12 வீல்லாம் பார்த்தீங்கன்னா நாமக்கல் பக்கமெல்லாம் கண்டெய்னர் அதிகமாகிடுச்சுங்க. சங்கிரி பக்கம் 16 வீல் அதிகமாகிடுச்சு. 12 வீலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டுக்கு ரொம்ப டவுனாக தாங்க இருக்குது. ஏன்னா இப்போ 12 வீல் 25 ஏற்றுறோம்னா அதை விட டன்னுக்கு 200-300 ரூபா கம்மியாக 16 வீலில் 35 டன் ஏற்றிட்டு வராங்கங்க. அதனால் 12 வீலு ஓப்பன் பாடி என்ன கேட்டால் வேணாம், கண்டெய்னர் சூஸ் பண்ணலாங்க. அது ஒரு லாரி வாங்கி அதில் அனுபவம் இருந்து ஓகே அப்படின்னா அவர் இன்னொரு லாரி சூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா போதுங்க, அந்த ஒரு லாரியை வச்சு அது மெயின்டைன் பண்ணிட்டு அந்த அமௌண்ட்டுக்கு அவர் வேறு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறேன்னா பண்ணலாம். அப்புறம் அது அவரோட இஷ்டங்க. ஒட்டுக்கா 3 லாரி வாங்குறேன்னு சொல்கிறது பார்த்தீங்களா, அது வந்து மாட்டிக்குவார் என்னை கேட்டால். அதனால் அது வேண்டாம். மறுபடியும் பார்ப்போங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு இந்த போகாத, அதாவது இந்த வழியில் அதிகமாக பார்த்துருக்க மாட்டேங்க. அதில் நிறையா ஊரெலாம் சூஸ் பண்ணி வச்சுருக்கேன். எல்லா ஊர்லேயும் போகிற வழியில் ஃபோர்ட் இருக்குங்க. அப்புறம் ஒரு ஃபேமஸான டெம்பிள் நிறையா இருக்குது இந்த அப்புறம் போகிற வழியில். அதனால் அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.